என்ன தைரியம் உலகத்தில் தொழாமல் இருப்பதற்கு நமக்கு என்ன தைரியம் இன்று மௌத்து வந்தால் வீணாக்கிய தொழுகைகள் எல்லாம் சக்கராத்தில் விளங்கும் பாங்கு சட்டம் காதல கேக்குது பள்ளியில செவிடனை போல போறான் பெருப்ப போறார் இந்த பணம் தான் பெருசு காசுதான் பெருசு அல்லா பெருசு இல்ல கடைதான் பெருசு பாங்க சொல்லி முகத்திட்ட தொழில் அது அவர் சொல்லட்டுமே ஏண்ட தொழில நாம் பார்க்கணுமே எவ்வளோ உரிமை அல்லா கூப்பிட்டு வராமல் இருப்பதற்கு உரிமையை நம்மிடம் தந்தறியார் யார் சகோதரர்களே இந்த ஜுமாவில் முடிவெடுங்கள் உங்களை நீங்களே ஏமாத்தி கொள்ளாதீர்கள் ஒரு ரூபா காசு வராத உங்கள கபருக்கு ஆயிரம் ஏக்கர் காணி இருக்கலாம் ஏழும் என்றால் ஏழும் என்றால் அந்த ஏக்கர்ல ஒரு கா ஏக்கர கபருக்கு கொண்டு போய் காட்டுங்க நீங்க உண்மையான கோடீஸ்வரனா இருந்த உங்களோட மனைவிமாரிடம் நூறு பவுன் தங்கம் இருக்கலாம் ஏழுமாக இருந்தா ஒரு பவுன் தங்கத்தை கபிர்ல வைக்க சொல்லி பாருங்க வராது சகோதரர்களே உலகத்தில் அல்லாவை சந்தோஷப்படுத்துங்கள் அல்லாட கடமைகளை வீணாக்கி விடாதீர்கள் கை நல்லா இருக்குது கால் நல்லா இருக்குது ஜிம் பொடியோட தெரியுறான் சண்டையா அடிபுடியா ஊருக்கு முன்னாலே சொல்றதெல்லாம் பொய்யா பொய்யாசோதே முஸ்லீம் சமூகத்துல நடக்கிற ஆகப்பெரிய அநியாயம் இதெல்லாம் கைய தந்தவன் காலத்தந்தவன் ஆரோக்கியத்தை தந்தவன் இவனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நெத்திய நிலத்துல வச்சு சதிதா செய்ய வக்கில்லண்டா எங்களை விட துப்பாக்கியவான் இந்த உலகத்தில் வேற யார் இருக்க முடியும் எந்த அந்த அந்த கியாமத்துடைய நாளையில் பார்க்க சுஜூது கிராம இருபது வருஷம் முப்பது வருஷம் நெத்தி கருக்க கருக்க சுஜூது செய்வோமே அந்த ரப்ப நாங்க காணலே சகோதரர்களே அந்த ரப்பை காணலாம் அந்த சுவர்ஜத்தில் காணலாம் நல்லவர்கள் காண்பார்கள் சுஜூது செய்தவர்கள் காண்பார்கள் உலகத்துல தொழுகையை நாசமாக்கியவன் அல்லாஹுடைய கடமையை நாசமாக்கியவன் சுஜூதி செய்ய பார்ப்பான் அல்லாஹ் அவனுடைய முதுகுகளை பலகையாக மாற்றுவான் உலகத்துல உனக்கு வழிபற வக்கில்லை நாள் அமல் செஞ்ச பிரயோசனம் ஆகையால் சகோதரர்களே அல்லாஹ் தந்த ஆகப்பெரிய சந்தர்ப்பம் இது ஆகப்பெரிய சந்தர்ப்பம் வீணாக்கி விடக்